நல்லா வெந்துருச்சுப்பா. எப்படி கசகசா இதில் போட்டதுனால அப்படியே தக்காளி வெங்காயம் அதில் சேர்ந்து ஒட்டிடுச்சு. அருமையாக இருக்குது குடல் குழம்பு நம்மளுது. வணக்கம் மக்களே.
வணக்கம்.
நம்ம இப்போ குடல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எல்லா வீடியோவும் போட்டாச்சு. அதை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அது எப்படி சமைக்கலாம், நல்லா மசாலாலாம் அரைச்சி போட்டு குடல் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் குடல் குழம்பு வைக்கிறோம்ல, எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னா நல்லா குடல், நம்மளுடைய குடல் புண்ணெல்லாம் ஆறிரும். ஒரு மாதிரி அல்சர்லாம் வராது. வந்தாலும் அது ஆறிரும். அதை வந்து வாரத்தில் 2 தடவை, ஒரு தடவை கிடைச்சா கூட போதும். ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் நல்லா இருக்கும். அப்படியே கிடைக்காதவங்க ஒரு 15 நாள் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையாவது சாப்பிடலாம். கஷ்டம்தான், கொஞ்சம் கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணி செஞ்சு சாப்பிட்டுக்கிறணும். சரியா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். பார்க்கலாமா? நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம குக்கர்ல போட்டு இப்போ வேக வச்சுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வடிகட்டிட்டு நம்ம போட்டு வேக விட்டுறலாம்.
மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு.
அப்படியே வலு வலுன்னு ஓடுது. எப்படி எவ்வளோ கழுவாச்சு, 10-15 தடவை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஆனாலும் அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க கூடாது. ஆனால் நல்லா 15 தடவை 20 தடவை கூட உங்களுக்கு மனசு திருப்தி ஆகிற வரைக்கும் வாஷ் பண்ணலாம். ரொம்ப ஓவரா 50 தடவை கழுவுனோம்னா எல்லா சத்தும் போயிடும். அது சாப்பிட்டு பிரயோஜனமே இல்லை. ஏற்கனவே உப்பு போட்டு கழுவி இருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு கழுவி மூடிடலாம் குக்கரை. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடிடலாமா? ஒரு 5 விசில் வர வைப்போம். இதில் நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ எடுத்து கட் பண்ணிட்டு நம்ம சமைக்க ஆரம்பிச்சுக்கலாம். அந்த குடல் குழம்புக்கு வந்து மசாலாலாம் வறுத்துட்டு அரைச்சிக்கலாம். வறுக்கிறதுக்கு இந்த எண்ணெய் ஊற்றிக்கிறேன் லைட்டாக, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. தனியாக 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகு 1 டீஸ்பூன் அளவுக்கு. இது வந்து சோம்பு, அது ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். சீரகம் அரை டீஸ்பூனு. எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கிறலாம். இந்த எண்ணெயிலேயே வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துருவோம். சிம்மில் வச்சு வறுத்துக்கிறணும் நம்ம. நல்லா குண்டு மிளகாவாக 4 போட்டிருக்கேன். இதுவும் சேர்ந்து வறுபடட்டும். ஆற வச்சிடலாம். எல்லாமே ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்தது வறுத்துக்கிறலாம். மறுபடியும் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறலாம். அப்புறம் பூண்டு, ரொம்ப பொடி பூண்டாக தான் இப்போ கிடைக்கிது. பூண்டு விலைலாம் ஏறி போயிருக்கு இல்லையா, 400 ரூபாய் ஒரு கிலோ. அதனால நான் தோலோட போட்டிருக்கேன். இதை அப்படியே எல்லாத்தையும் போட்டு இந்த எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துடலாம்.
நல்லா சிம்மில் வச்சு மீடியமாக வச்சு வதக்கி எடுத்துக்கிறணும். இஞ்சி வந்து 2 துண்டு அளவுக்கு, 2 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி அதுவும் சேர்த்துக்கலாம். நான் பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன். பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன், அதுவும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட சேர்த்து இந்த கசகசாவை வறுத்துக்கிடுவோம். ஏன்னா இதில் ஒட்டிக்கிடுச்சுன்னா கடாயிலேயே ஒட்டிக்கிறாதுல்ல, அதனால இதோட சேர்த்து வறுத்துடலாம். ஒரு ஸ்பூன் தான் இதுவும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதை இப்படியே வச்சு ஆற வச்சுட்டு, இதையும் ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம்.
ரெண்டையும் சேர்த்தா?
ஆமாம், ரெண்டையும் சேர்த்து அரைச்சிக்கணும். நல்லா ஆறிடுச்சு. நான் போட்டுக்கிறேன் இதில் அரைக்கிறதுக்கு. இது கூடவே இதெல்லாம் போட்டு அரைச்சோம்னா சீக்கிரம் அரைப்பட்டுரும். அதனால இதெல்லாம் சேர்த்துக்கிறலாம். எப்படி கசகசா இதில் போட்டதுனால அப்படியே தக்காளி வெங்காயம் அதில் சேர்ந்து ஒட்டிடுச்சு, கடாயில் நிற்காம. தனியாக போட்டோம்னா அப்படியே கடாயில் ஒட்டிக்கிறோம், எடுக்கவே வராது. தண்ணி ஊற்றி தான் கழுவி எடுக்கணும். இது ஒரு டிப்ஸு. எண்ணெய் ஊற்றி காஞ்சிடுச்சுப்பா. ஒரு இலை போட்டுக்கிறேன், 2 பட்டை கல்பாசி நல்லா போட்டுட்டு நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அரைச்ச விழுதை போட்டுடலாம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இதை சேர்த்து இப்போ நம்ம வதக்கி எடுத்துடலாம். அப்படியே நல்லா எண்ணெயில் இன்னும் வதங்கட்டும். ஏற்கனவே நம்ம வதக்கியிருக்கோம் எண்ணெயில், இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஜாரில் அரைச்ச தண்ணியும் ஊற்றிக்கிடலாம். அதையும் சேர்த்து அதில் வதங்கட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். நான் முதல்ல போட்டு அதில் வறுக்கல இல்லையா, வறுக்கும் போது போடலை. கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். லைட்டாக எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு வேக விடுவோம். இந்த மசாலாவில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த மசாலாக்குரிய உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். நான் வந்து குடல் வேக வைக்கும் போது நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால பார்த்து தான் போடணும். ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இப்போ வேக வச்சிருக்கிற அதை அப்படியே சேர்த்துக்கிறலாம். அந்த தண்ணியோட குடலெல்லாம் ஒரு வழியாக முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு போட்டி குழம்புக்கு.
குடல் எவ்வளோ சுருங்கிருச்சு பார்த்தீங்களா? ரெண்டு குடல் சைஸ் பார்த்தீங்களா? இவ்வளோதான் இருக்கு.
அவ்வளோதான் வரும், சுருங்கிடும். அப்புறம் அப்படியே சுருங்கி தான் வரும். போட்ட மாதிரியே இருக்குமா? குழம்பு திறந்து பார்ப்போம். அருமையாக கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு 2 பத்து அளவுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். அதுதான் டேஸ்ட் இன்னும் கூட்டி கொடுக்கும் டேஸ்ட்டை. அவ்வளோதான், நம்மளுடைய குடல் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரே ஒரு கொதி கொதிக்கட்டும், நம்ம அப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொத்தமல்லியை தூவி அதோட ஆஃப் பண்ணிடுவோம் ஸ்டவ்வை.
அருமையாக இருக்குது kudal kuzhambu நம்மளுது.
சூப்பர்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இறக்கி வச்சிடலாமா?
அவ்வளோதான், இன்னைக்கு சமையல் முடிஞ்சாச்சு. ஆட்டுக்குடல் குழம்பு, சோறு வடிச்சாச்சு, தோஞ்சல் தோஞ்சல் கூட்டு, ஆட்டு மூளை வறுவல், இது என்னது போட்டிய பொரியல், அப்புறம் ரசமும் வச்சாச்சு.
குழம்பு, கூட்டு, ஆட்டு போட்டியுடைய மேல் தோல் பொரியல் எல்லாம் பண்ணியாச்சு.
எல்லாம் போட்டாச்சு பிளேட்ல.
மூளை வறுவலை சாப்பிட்டு பார்க்கலாமா? அப்படியே சாப்பிட்டா உள்ள போகுது.
ரெண்டா இது பண்ணி காட்டுங்க.
நல்லா வெந்துருச்சு. சூப்பராக இருக்கு.
இதுவும் நல்லா இருக்கும். இந்த பொரியல் சூப்பராக இருக்கும்.
இந்த பொரியல் நான் செஞ்சு சாப்பிட்ருக்கோம்.
kudal kuzhambu.
குடல் குழம்புலாம் சுட சுட இருக்கு. ஒரே ஒரு தோல் சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது எல்லாமே. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.